எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கன நாள் ரொம்ப நாள் ஆசை இலங்கையில் வந்து இந்த கட்டுமான கலைஞர்கள் இருக்கிறாங்க, இந்த கட்டிட தொழில் செய்கிற கலைஞர்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்கி இருந்து வேலை செய்வாங்க. அந்த தங்கி இருக்கிற இடத்துல வந்து அவங்களுக்கு என்ன சொல்லி சமைப்பாங்க, சூப்பராக இருக்கும். காரணம் என்னென்னு சொன்னால், அதில் சமைக்கிற ஆள் வந்து கனகாலமாக இப்படி கலை பேருக்கு நிறைய பேருக்கு சேர்த்து சமைச்ச அனுபவம் இருக்குது. அப்போ காலங்காலமாக நல்லா சமைக்கிறாங்களோ அவங்கள தான் தேர்ந்தெடுத்து இந்த கட்டிட தொழிலாளர்கள் தங்கி நிற்கிற இடத்துல சமைக்க விடுவாங்க. அதனால் சூப்பராக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸ்பெஷலாக இதில் சமைக்கிறேன்னா வந்து காந்தன் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி கிளிநொச்சியில் அவங்க வந்து ஒரு இடத்த தங்கி நின்று வேலை செய்கிறபடியாக அங்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அவங்கள சாப்பாடு சாப்பிட்டு பார்க்குறதுக்கு. என்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டிறைச்சி தான். யாழ்ப்பாணம் ஊராடும் அங்கே கிடைச்சிது.
நேற்று வரும் யாழ்ப்பாணம் கொண்டு வந்திருக்காள்.
அந்த சமையலை தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ வந்து எல்லாமே இந்த தூளுகள், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் முதலே போட்டு குழச்சி வைக்கிறாங்க. தாளிக்க வைக்க போடாமல் முதலே போட்டு குழச்சி வச்சுட்டு பிறகு லைட்டாக எண்ணெய் விட்டு அதுக்கு வந்து அதை போட்டு பிரட்டினோம். காரணம் என்னென்னு சொன்னால் நிறைய எண்ணெய் தேவையில்லை. அதோட வந்து அந்த இறைச்சியில் இருக்கிற கொழுப்பு இருக்குது தானே, உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண ஆடுன்னு சொன்னால் எவ்வளவு கொழுப்பாக இருக்கும்னு சொல்லி. அதனால் வந்து எண்ணெயை வந்து கூட விடாமல் அப்படியே கொழுப்பை ஆட்டின கொழுப்பில் வைத்து வதக்குறேன்னு சொல்லி எல்லாம் போட்டிருக்கு. பாருங்கள் எவ்வளவு கலர் கலராக இருக்கும்னு சொல்லி அந்த பச்சை மிளகெல்லாம் போட்டது. எப்பவுமே அதாவது வந்து உங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சா தங்கி நின்று வேலை செய்கிற இந்த வேலை செய்கிற ஆட்கள் குரூப் இருக்குது தானே, அதில் ஒருத்தர் சூப்பர் சமையல்காரராக இருப்பார். ரொம்ப சுவையாகவும் இருக்கும், வேறு நல்லாயும் இருக்கும். எல்லாரும் வேலை செய்கிற ஆட்கள் எல்லாம் சேர்ந்து நின்று சாப்பிட பாருங்கள் எவ்வளவு கறி கொதிச்சு வருதுன்னு சொல்லி அந்த கலரை பார்க்கவே ஆசையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சு வந்துடுது கறி. இப்போ வந்து இறக்குற இது வந்துட்டுது. பாருங்கள் அந்த குழம்பு எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லி இறக்கி வச்ச உடனே இன்னும் கொஞ்சம் வத்தும் குழம்பு. சரி, அடுத்தது வந்து அதே ஆட்டிறைச்சி கொஞ்சம் நல்ல பெரிய பெரிய தசையெல்லாம் எடுத்து அதில் வந்து ஒரு வறுவல் உண்டு. அதை வந்து என்ன சொன்னோன்னா அதுக்கு வந்து எண்ணெய் கட்டாயம் விடணும். எண்ணெயை விட்டுட்டு வந்து அதுக்கிடையில் வந்து இந்த கறிக்கு வந்து இறக்கின கறிக்கு வந்து வத்தி விட தேசி புளி விட்டு ஒரு மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள் இப்போ எவ்வளோ இறுக்கமாக வந்திருக்குன்னு சொல்லி சூப்பராக வந்திருக்கு கறி. சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே பொரித்து வச்சுருக்கிற வெங்காயம், லீட்ஸ், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அந்த பொரித்து வச்ச இறைச்சியும் எடுத்து மிக்ஸ் பண்ணுறாங்க. இதுதான் அந்த ஆட்டிறைச்சி வறுவல். இந்த ரெண்டுமே வந்து வன்னி ஸ்டைல்லாம் இருக்குது, கிளிநொச்சி ஸ்டைலில். என்று சொன்னால் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி காந்தன் கன்ஸ்ட்ரக்ஷன்ன்றவங்களோட சூப்பரான கம்பெனியும் வந்து கிளிநொச்சி தான். பல பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரோஸ்பான். ரோஸ்பானை வந்து எதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களே சொன்னாங்க ஆட்டிறைச்சிக்கு தான் ரோஸ்பான் சூப்பராக இருக்கும்னு சொல்லி. சரி, ஆட்டிறைச்சியோட அந்த ரோஸ்பானை சாப்பிட்டு பார்க்கலாம் போடுங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அழகாக பெரிய பெரிய துண்டை எடுத்து எடுக்கவே இல்லை. அதுக்கு இருந்ததெல்லாம் பெரிய பெரிய நல்ல நல்ல துண்டு தான் போட்டுதாங்க. பாருங்கள் அந்த இளகிய ரோஸ் பானை சாஃப்டாக அவிஞ்ச அந்த இறைச்சியோட அப்படியே சுட சுட அழகாக எடுத்து சாப்பிட்டு பார்த்தா உண்மையாக சொல்கிறேன், எந்த ரெஸ்டாரண்ட் போனாலும் இப்படியான ஒரு டேஸ்ட் கிடைக்காது. அவ்வளவு சூப்பராக இருந்தது உங்களோட சமையல். நான் சொன்ன மாதிரி அதுக்கு காரணம் வந்து இவங்க நெடுக அந்த நிறைய ஆட்களுக்கு சமைச்சு சமைச்சு பழகி அந்த ரோஸ் பானுக்கும் வந்து அந்த பென்னி ஸ்டைலில் இருக்கிற ஆட்டிறைச்சிக்கும் அந்த அவங்களோட தூளுக்கும், தூள் கூட அங்கத்தைய தூள் தான், அதில் வந்து அந்த சுவை வந்து சூப்பராக இருந்தது. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக இப்படி குரூப்பாக யார் யாரெல்லாம் தங்கி ரெண்டு வேலை செய்கிறாங்களோ அவங்கள்ட்ட உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா அவங்கள்ட்ட சாப்பாடு இருக்கா சாப்பிட்டு பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க அந்த அந்த நேரம் வந்து அங்கே மழையும் மழைக்கு அந்த காரமான கறி சூப்பராக இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அந்த ஆட்டிறைச்சி வறுவல். இது வந்து பொரிச்சு வறுத்தது. அதனால் வந்து என்ன சொல்கிற கறிக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ இதுக்கு எது நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் அவங்களே சொன்னாங்க, இதுக்கு வந்து பானை விட வீச் ரொட்டி நல்லா இருக்கும்னு சொல்லி. சரி, இப்போ அதிலையும் போட்டு வீச் ரொட்டியும் போட்டு தாங்கன்னா அழகாக அதையும் சுட சுட போட்டு வீச் ரொட்டியும் தந்தாங்க. இப்போ பாப்போம் எப்படி இருக்குன்னு. எப்பயுமே இந்த வறுவல் இந்த பொரிச்சதுக்கு வந்து ரொட்டி நல்லா தான் இருக்கும். இதுவும் வந்து சுட சுட ரொட்டி நல்லா சாஃப்டாக இருந்தது. அதையும் இந்த பொரிச்ச இறைச்சியையும் சாப்பிட்டு பார்த்தா அப்படி இருக்குன்னு சொல்லி அது வந்து மாட்டின துண்டு வந்து எனக்கு ஒரு கொழுப்பு சேர்ந்ததுண்டு. அந்த கொழுப்பு கூடின ஆட்டிறைச்சி பொரியலுக்கும் அந்த சுட சுட இருந்த வீச்ச ரொட்டிக்கும் வந்து சூப்பராக இருந்தது. அதோடு வந்து ஒரு 7, 8 பேர் 9 பேர் தங்கி நின்னாங்க. எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஹாப்பி, எவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு சொல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈரல் கூட ரொம்ப நல்லா இருந்தது அந்த வீச்ச ரொட்டியோட சாப்பிட்றதுக்கு. இந்த டைமில் உண்மையாக அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லணும். இதுதான் வந்து காந்தன், பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடது பக்கத்தில் இருக்கிறவர். இவர்கிட்ட தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி காந்தன் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி உங்களோட அனைத்து தேவைகளுக்குமே நீங்கள் அவையில் கண்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட வேலை நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். உண்மையிலே அந்த சந்தோஷம் வந்து அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டது, எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டது. மெட்டாக்கில் இன்னும் வீடியோவில் சில பேர் வேறே இல்லை. சேர்ந்து சாப்பிட்டது, சேர்ந்து சமைச்சது எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷம், சூப்பராக இருந்தது. சரி, இனி விஷயத்துக்கு வருவோம். உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எல்லா உங்களோட வீட்டுக்கு தேவையான அனைத்து வேலைகளையும், வீடு கட்டுறதுக்குரிய அனைத்து வேலைகளையும் வந்து சூப்பராக செய்து தராங்க. நீங்கள் வந்து வெளிநாட்டில் வேறு யார்கிட்டையும் ரேட் கேட்டுட்டீங்கன்னா ஒரு முறை உங்களையும் தொடர்பு கொண்டு உங்களோட ரேட்ஸை கேட்டு பாருங்கள். அது தவிர உங்களோட வேலைகள் பார்க்கணும்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. இதுவும் தவிர வந்து நீங்கள் அவங்களோட சைட்டுகளை, வேலை செய்த வீடுகளை முடிச்சதில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் இப்படி பல இடங்களை போய் பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுக்கலாம். மாபிள் வேலையெல்லாம் அந்த வெளிநாடு யூரோப் ஸ்டைலில் பதிக்கிற மாதிரி பாருங்கள். அந்த கொஞ்சம் இடைவெளி விட்டு எவ்வளவு அழகாக பதிக்கிறாங்கன்னு சொல்லி வீடியோவில் பார்க்குறத விட ஒரு நேரில் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆகவே நீங்கள் போய் பார்த்துட்டு உங்களோட அனைத்து வேலைகளுக்கும் வீடு கட்டுமான துறையில் வந்து புது வீடு கட்டுறதா இருக்கட்டும், இல்லாட்டி கட்டின வீட்டில் இன்னும் ஒரு வீட்டை பெருப்பிக்க போகிறீங்க, இல்லாட்டி டைல்ஸ் வேலை என்ன வேலை செய்கிறனாலும் இவங்களை நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். கிளிநொச்சியில் இருக்கிறாங்க. வளர்ந்து வார ஒரு கட்டிட கலைஞர்கள், ரொம்ப நல்லா செய்துட்டு இருக்கிற ஒரு கட்டிட கலைஞர்கள். ஆகவே உங்களோட ஆதரவு வந்து வளர்ந்து வாரவங்களுக்கு வழங்குங்க என்று சொல்லி, சரி, மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். விடைபெற்றுக் கொண்டு நான் பிரியும் என்று உங்கள் தீபன்.